நம்ம அரசு சிறப்பா செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களை முத்தாய்ப்பான திட்டமா நான் நினைக்கிறது அண்ணல் அம்பேத்கர் அயல்நாட்டு கல்வி உதவித்தொகை திட்டம். உலக அளவுல இருக்கிற டாப் யூனிவர்சிட்டியில நம்ம பசங்க படிக்க அவங்களுடைய குடும்ப வருமான வரம்ப 12 லட்சம் ரூபாயும் உதவித்தொகையை 36 லட்சம் ரூபாயும் உயர்த்தி செயல்படுத்திக்கிட்டு வரோம். இந்த திட்டத்தோட வெற்றியை நீங்க எல்லாருக்கிட்டையும் கொண்டு போகணும். 2003ல இருந்து 2021 வரைக்கும் இந்த திட்டத்துல பயனடைஞ்ச மாணவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? 6 பேர். ஆனா நம்ம திராவிட மாடல் அரசோட முன்னெடுப்புகளால கடந்த 5 ஆண்டுகள்ல 385 மாணவர்கள் ஆக்ஸ்போர்ட், எடின்பரோ உள்ளிட்ட வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாணவர்களுக்காக 162 கோடி 54 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கி இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, அடுத்ததா இன்னும் 42 மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழே உயர்கல்வி படிக்க போறாங்க. கல்லூரி நிகழ்ச்சிகள்லையும் மாணவர்கள் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளையும் நான் தவறாம வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, மாணவர்கள் பட்டப்படிப்போடு நிறுத்திடக்கூடாது, ஆராய்ச்சி படிப்புகளையும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி முழு நேர முனைவர் பட்ட ஆராய்ச்சியை ஊக்குவிக்க ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டத்துக்கான குடும்ப வருமான வரம்ப 8 லட்சம் ரூபாயாக உயர்த்தி மாணவர்களுடைய எண்ணிக்கையும் 2000ஆக உயர்த்தி 1 லட்சம் ரூபாய் வழங்குகிறோம். இப்படி கடந்த 4 ஆண்டுகள்ல 9659 மாணவர்களுக்கு 90 கோடியே 27 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம்.